ஸ்தோத்திர பலிகள் பகுதி மூன்று இருபத்தொன்று. கர்த்தரின் தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, Lord of Lords). இருபத்திரண்டு. சபையின் தலைவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, Head of the Church). இருபத்தி மூன்று. சித்தியை கொடுக்கும் தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, God who gives wisdom). இருபத்தி நான்கு. ஒளிமிகு தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, God of Light). இருபத்தைந்து. அன்பின் கடல் போல உள்ள தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, God, whose love is like an ocean). Twenty-six. நன்மைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம் (Praise be to you, Lord of Goodness). இருபத்தேழு. நீதிமான்களுடைய தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, God of the righteous). இருபத்தெட்டு. உன்னத கீர்த்தி கொண்ட தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, God of highest praise). இருபத்தொன்பது. உலகத்தின் வெளிச்சமே ஸ்தோத்திரம் (Praise be to you, Light of the world). முப்பது. பரம தெய்வமே ஸ்தோத்திரம் (Praise be to you, Supreme God). இந்த ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே ஆமென் அல்லேலுயா.